நானே நானே.
கோளிர் வரையல்வாய் குணவளவே என்று உரைத்தார். தாளை வணங்க தலை என்பது பொய்யார் மொழியார். அப்பேற்பட்ட ஒப்பற்ற இறைவனை வணங்கி நாடு என்ப நாட வளர்ந்தது. நாடு நாடு மற்றுப்பட என்பது ஒரு நாடு என்பது மற்ற நாடு கையேந்தாமல் இருப்பதற்கிறவாறு கங்கை சூழ்ந்து கனி வளமிகுந்து இம்மங்கையர் முகம் போல் மாற்றி இருப்பது இந்த மங்களவர் நாடு. இந்த மங்களவர் நாட்டை சத்தியம் என்னும் செங்கோலை தாங்கி சாத்தியம் என்னும் சிம்மாசனத்தில் வந்து சக்கரை நெறின்று மக்களுக்கு யாதொரு
வாழ்கவே
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே.
வாழ்கவே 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 வாழ்கவே.
நீ இன்று போல் என்றென்று இருக்க வேண்டும் என்று என் உளமாற நீ நலமோடு
ஆடு நல்லா இருக்கிறேங்க. நான் நல்லா இருக்கிறேன். ஆறு ஏக்கரா இருக்குது. வாத்தி ஐயாயிரம் ஓட்டியா பிரியாணி வாங்கி போடுறேன். இல்லை குசுக்கா இல்லைன்னா பிளேட்.
சைவத்துக்கு
ஐயோ சைவம் சாட்டா உடம்பு உள்ளே போடும் கஞ்சிக்கு உங்க மேலே.
சரி விடு, உன்னை திருத்த முடியாது.
யாரு நீ தெரிஞ்சிட்டியா?
டேய், நான் எப்பவுமே திருந்துதான் இருக்கேன்.
என்ன தெரிஞ்சிட்டா?
டேய் டேய், நான் மன்னர் பரம்பரை.
ஜட்டி வெளி போட்டு திஞ்சுங்க. மண்ணை பணம் வெளியே போட்டுக்குவேன். என்னைக்குதான் வாட்டான் தங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம் போட போறான் மொத்தம்.
சரி விடு, அதிகாலையில் எனக்கு முன்ன வர வேண்டாம்.
ஆமாங்க, எனக்கு மொட்டாட்டி ஒரே சண்டைங்க, ஒரே தகராறு நடக்குது, அன்னாடிக்கு நடக்குதுங்க.
என்று மட்டுமே காலத்தாமதம்.
உன் மேல அடிச்சு சைடுக்கு வந்து சொல்லிட்டோம், பொண்டாட்டியே தேவையில்லைன்ட்டு.
டேய், மனைவி அளிக்கிற ஒரு கணவனா
அப்ப நான் போந்து விடுவேன்டா, பொண்டாட்டி அடிக்க முடியும். அவன் வந்து உதவிக்க மாட்டான்.
என்ன சொல்ற?
ஊர் தகராறு ஊர் ரூபா பழுகுது.
எதுக்கு மனைவி எதுக்கு மனைவி அடிச்ச?
நீ அவன் போய் போய் போயிட்டான்.
இதை சொல்லு.
அது இருக்க ஒவ்வொருத்தன் கல்யாணம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணது தெரியுமா?
எதுக்கு
எவ்வளோ செலவாகுது தெரியுமா? எவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணுறது இருந்தாலும் கல்யாணம் பண்ணுறான்.
எதுக்கு
வீட்டுக்காரர் எதுக்காடா சேஞ்ச் பண்ண? அவன் தான் பொண்டாட்டி, அவன் தான் பொண்டாட்டி. என்ன பண்ணுறதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுறது எவ்வளோ செலவு பண்ணுறது தெரியுமா?
எவ்வளவு செலவு?
சத்தத்துக்கு மட்டும் அஞ்சு லட்சம் ரூபாங்க, அஞ்சு லட்சம் ரூபாய் கேட்கறான் சத்தத்துக்கு.
ஐந்து லட்சம். சரி,
அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு ஆறு லட்சம் ரூபாய், துண்டுறதுக்கு ஆறு லட்சம் ரூபாய், சரக்கு மட்டும் பன்னெண்டு லட்சம் ரூபாய்.
ஆறு லட்சம். என்னடாப்பா அதுக்கு மட்டும் பன்னெண்டு?
முக்கியமா அது இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஆமாங்க, குழந்தை பொந்தா சரக்கான், வயசு வந்தா சரக்கான், கல்யாணம் ஆனா சரக்கான், டைவர்ஸ் ஆனா சரக்கான், செத்தா சரக்கான், தூய்மை புதைக்கு சரக்கான், திருவாரூர் நடனமா சரக்கான், அதே திருவாரூர் நடுவு நின்று போனமா சரமா, நாடு நடனமா சரக்கான், அதே நாடு நடுவு நின்று போனமா சரக்கான், அத்து மாட்டம் உடையணுமா அதுக்கு சரக்கு.
சரக்கு இல்லைனா சரக்கு இல்லாம இது நடக்கிறது இல்லை.
இப்போலாம் எலெக்ஷனே கிடையாதான்.
சரக்குக்கு எலெக்ஷன் அவ்வளவு
ஆனா நானே ஆறு குவார்டர் அடிச்சா ஓட்டியா போட்டாங்க.
ஆறு கோட்டச்சு யாருக்கு?
யாருக்கு தெரியும்? புல் பாதம் தூக்கி போனா தூக்கி வந்தாங்க, கடைச்சு போடுறாங்க. எவனா சாமாஜிக்கிற கை வச்சு ஆயிட்டுங்க.
உன்ன மாதிரி இருப்பான் அவன் ஜெயிச்சு.
நானே ஜெயிச்சு போட போவாங்க. எவனுக்கு போட்டானா எவன் வந்தாலும் புத்தான் பண்ண போறான். விடு, என்ன கிடக்குதா இருக்கட்டா, என்ன பண்ணி நீ கீச்சு போட ஒன்றும் கிடையாது.
ஒண்ணும் கிடையாது. எங்க
பின்ன உன்னதான் சொல்லிக்கிறேன். ஆனா இந்த ஆளுக்கே புரியல சொல்றேன். எனக்கு வடனா ரொம்ப பிரியம்.
வடனா வெது இந்த உளுத்த வடை
மெது வடனா ரொம்ப பிரியம், விரும்பி சாப்பிடுவேன். அந்த வடை எனக்கு ஒரு லவ்வுங்க, லவ் அதான் காதலுங்க.
வடை மேல லெவல்ல காதல்,
அவன் பொம்பளை காதல் பண்ணுவான், நான் வடையை காதல் பண்ணிட்டு.
வடை மேல ஒரு காதல்.
ஆமாங்க, எனக்கு கல்யாணமா நான் தான் முதல் பண்ணிக்கிறேன்.
எதுக்கு அந்த வடைக்கு?
ஆ வடை சாப்பிடுறதுக்கு எங்கன்னா காரியம் கர்மாந்தமா நான் தான் முதல் பண்ணிக்கிறேன்.
முதல் பந்தி
எங்கன்னா நாடக்கார் போறாங்களா கூட கூட என்னத்துக்கு வடை சாப்பிட்றதுக்குன்னு.
அந்த வடைக்கு.
தீபாவளி வச்சு மண்டாடி வர சொல்லு, பெருசு போது வச்சு மண்டாடி வர சொல்லு, விநாயகர் சதுர்த்தி வச்சு மண்டாடி வர சொல்லு, பொங்கல் கூட வச்சுங்க என் மண்டாடி வர சொல்லுங்க.
சரி, விலங்கு நீ வாங்கி கொடுத்தாலும் செய்து கொடுப்பான்.
அட எல்லாத்தையும் வாத்தி அவன் எங்க வர சொல்றான்? காலையில எட்டு மணிக்கு டிவி வாங்கினா நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் ஏத்துக்கிறான். சீரியல் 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 காட்டி ஆட்டி கிடக்குறாங்க. அந்த சீரியல் எவன் கண்டுபிடிச்சாலும் என் கண்ணுக்கு தெரிஞ்சா போதும், கட்சியிலே குடிச்சிருவாங்க காலை போய்.
சீரியலை கண்டுபிடிச்சு கத்தியால
ஆமாங்க, எங்க காலைல உக்காந்தா எட்டு மணி வரையும் நைட்டு வரையும் சீரியலே பார்க்குறாங்க. வீட்டுக்காரங்க எங்கன்னா நியூஸ் பார்க்க விட்றாங்களா, பசங்களை எங்கன்னா கிரிக்கெட் பார்க்க விட்றாங்களா, சின்ன பசங்களாம் டோரா புஜ்ஜி பார்க்க விட்றாங்களா, அவங்களே பார்த்துக்கிறாங்க. சோறாங்க சொன்னா சோறு கும்பனா தாச்சிங்குது. இன்னாலும் பார்த்தா அங்கே பார்த்து ஐதுங்கிறாங்க, அங்கே விட்டுறாங்க. பொரியல் பண்ணு பார்த்தா பொரியலாம் கரியா கரியா இருக்குது. கிடாய் ஓட்டு என்ன பண்ணுவேன்? இனிமே இவளை நம்ப கூடாது, நம்மளே முயற்சி பண்ணி வாங்கி சாப்பிட்டுக்கணும்.
நம்ப கூடாது அப்படின்னு
அப்படின்னு நேராக ஒரு கடைக்கு போய் ரெண்டு மெதுவாடை வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆகல, காத்துல வச்சு பேசலாம் அடிக்குது.
என்னப்பா சொல்ற?
கேணிக்காடு போனா பம்பு செட்டு மாதிரி அடிக்குது. பூனை மசுறு மாட்டிக்கினா
வழியில போய் எவனா போன
அட போட்டுக்கிறாங்க, அடிச்சு நடக்குது, புடவை வெளியே வந்து போகுது. நேரா கடைக்கு போனேன். அட பாவி, துட்டு தாண்டா வாடி வாங்கணும், ஏன்டா பூனை மசெல்லாம் போறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், ஏய் அவன் வாட்டில் முதலாளி மாத்திரை உள்ளக்கிறான் போய் பாருங்க.
உள்ள போய் வா.
உள்ள போய் பார்த்தா வடை சுடுறான், ஒரு கையே கிடையாது.
ஒரு கை இல்லாதவன் எப்படி வடையை
அட ஒரு கையில வடை சுடுறாங்க. நான் படம் பார்த்தேன், அவன் வர்றான் தட்டுறான் போ, அவன் வர்றான் தட்டுறான் போ, அவன் வர்றான் தட்டுறான் போ. நான் படம் நினைச்சேன், நான் சாப்பிட்டது பூனை மசுரே கிடையாது, அவன் அக்குள் மசுறு காத்துல வச்சு பீசலாம் அடிச்சிச்சு. அதை பார்த்து ஆஜே வந்துச்சு. அதே ஆத்தத்தை உங்க அம்மால அடிச்சு சைடுக்கு அவன் சொல்லிட்டேன். சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறான். என்ன அந்த கீவி ஏத்து வந்தாலாம் கனவு.
என்ன சொல்ற? கனவுல கிடந்திய கதையா வந்தவன் யாரு?
அந்த கனவை என் பொண்டாட்டியா வந்து யார் தெரியுமா? அந்த சைடுக்கு அவளை கவுந்தடிச்சு பார்த்துட்டு அது நீதான்.
கவுந்தவன் யாரு?
சம்பந்தாலு குமுறி தள்ளிடுவான்.
உனக்கு மனைவியா வந்தா அவ்வளவுதாங்க. ஏன் காலத்தோட கட்டுக்களை கொண்டது?
ஏதோ கேட்டீர்கள் சொல்லிவிட்டே விட்டு தள்ளி ஏற்ற என்ன பாப்பா இவரா?
எனவே மங்கையர் கரசிலிருந்து வெண்ணை வணங்கி அவனவன் இரண்டு செல்வங்களை பெற்றான்.
ஓகே, ஓ my God.
மூத்த மகன் ஏழரசன், இளைய மகள் ஏழரசி. என் மகளோ ஏழரசியோ வெளிநாடு சென்றவன் வந்து கொண்டிருக்கிறான்.
வந்துக்குதா?
அவள் வரவேற்பு அது சீக்கிரமாக நாடகம் புறப்படு பார்க்கலாம்.
முதல்ல சொல்லக்கூடாதா? எல்லாம் ஏற்பாடு பண்ணிருப்பேன். போய் யாரை கூட்டிட்டு வானா? சுத்து கூட்டு பாரு. இரு
ஏய் கீ குத்துறா, கீ குத்துறா.
முருகன்.
டேய், அந்த பாயிண்ட் வந்து கரெக்டா இருக்கணும்.
போடா, போடா, போடா.
உன் மனசுக்குள்ளே என்னமா? யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதமா? யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதமா? கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னமா? யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதமா? யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதமா? போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு. போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு. மாமாய மாமா வென்றாரு என் மல்கோபாரு வாங்கி கிளி விட்ட போல வந்தானு.
கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதமா?
காஞ்சிபுரம் தட்டலையா பணமாக்க போனே. காஞ்சிபுரம் தட்டலையா படமாக்க போனே. பாசமலை படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் தொல்லை. இங்க பாசமலை படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் தொல்லை.
ஏய், யார வந்து கண்ணமா கண்ணமா யார கண்ணமா
பாத்தியா பாத்தியா என் நச்ச குழந்தைக்கு நீ நடிச்சது பார்த்து அந்த குழந்தை அது மாதிரி நான் நான் எங்க அத்தை பொண்ணு நினைச்சு பாடின்னு வந்தேன்.
அழுவண்டா, ஏன்னா இப்பதான் நீ குழந்தை பாரு. ஏய்,
நீ இந்த என்னென்ன பண்றது?
அது யார கை நீட்டி பாருது? கண்ணம்மா கண்ணம்மா.
அது கயிறு கண்ணு தெரியல எனக்கு, சாலேசனம்.
ஆ, என்ன வரும்போது சந்தோஷமா ஆடல் பாடலோட வர?
ஆமா ஜாலியா பாடின்னு வரேன். எஜமா அவங்ககிட்ட போக சொன்னாரு,
என்னடா நாம் ஏய், யார்கிட்ட போக சொன்னா?
போயிட்டுன்னு வர சொன்னாரு.
ஆமா, என் மூஞ்சி இங்க இருந்து இங்க பார்த்து பார்த்து இவங்க மேலயுமா பார்த்து பேசி நடக்கிற, எங்க பார்த்து பேசுற?
ஆ மோ கண்ணு தெரியலமா, சாலேஸ்வரம் கண்ணு.
ஆ,
ஆ அதனால தான் கண்ணு தெரியல.
சீக்கிரமா வர சொன்னாரா?
ஆ அந்த குழந்தைகிட்ட செல்போன் எடுத்து கொடுங்க, அப்பதான் டக்குன்னு நிற்கும்.
செல்போன் கொடுத்தாக்கா பாவி, அந்த குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியாதுடா.
இப்பெல்லாம் எதுவும் கொடுக்கறது கிடையாது, செல்போன் கொடுத்தா டக்குன்னு நின்று. யாரு குழந்தைக்கு அப்போ கொடுத்து பாரு செல்போனு.
ஆ,
ஆ சரி பரவாயில்ல பரவாயில்ல, எதுவும் வர சொன்னார். வா வா வா, கமான் கமான்.
புறப்பட்டு போகலாம்.
மகாராணி வருகிறார், மகாராணி வருகிறார். வந்து கொண்டு இருக்கிறார், வந்து கொண்டா, ஏறுடா இறங்குடா.
எனவே மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மரப்படுத்தேன் உன்னை நினைப்பதற்கு, வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனப்படுத்தி மத்தள மேளம் முரசொலிக்க வரிச்சங்கம் நின்றாட ஒலி இசைக்க,
மத்தளம் மேளம் முரசொலிக்கே
வரிச்சங்கம் நின்றாட ஒலி இசைக்க, கைத்தலம் நான் பற்ற
கனவு கண்டே
கனவு கண்டே,
கைத்தலம் நான் பற்று
கனவு கண்டே,
கனவுகள் நினைவாக உறவு கொண்டே.
மரம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, மரம் படைத்தேன்.
என்னங்க உங்கள் ஆசை மனைவி அன்பு மனைவி மங்கையர்க்கரசி வாழ்த்துங்கள்.
நூ நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும்.
ஏய், நீ வீட்டுக்காரா
டேய் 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 டேய்
என்ன நீ கேப் விட்டா நான் வாசிட்டேன், அவ்வளோதான்.
எனக்கு இவர் வீட்டுக்காரா?
எப்பவுமே நான் ஆட்டோக்கார மாரி ஏதா சந்து கச்சா பூந்து பூந்து போயிடுவேன்.
என்னத்துக்கு அப்ப இவரு?
நீ லாரி மாரி முட்டிங்க இருக்கணும் இங்கே.
ஆ,
ம் அதுதாங்க டக்குன்னு
எம் மனைவிடா உன் மனைவி இல்லை.
அதுக்குத்தான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
சொல்லிடலாம். காலம் மாறி போச்சு இப்போலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கேப் விட்டீங்கன்னா டக்குன்னு ஓடி விடுவானுங்க.
ஆச்சா
ஏய்,
தம்பி போற வழியிலே இருங்க.
என்ன வந்துச்செல்லாம் விடு.
பூவென்ற ஒரு எழுத்தாய், நார் என்ற ஈரெழுத்து கடந்து, பூ மாலை என்ற மூன்று எழுத்தாய், கழுத்தென்ற நான்கு எழுத்து கடந்து, திருமணம் என்ற ஐந்து எழுத்தால் நிச்சயிக்கப்பட்டு, முதல் இரவென்ற ஆறு எழுத்தால் சங்கமாய், குடும்பம் வாழ்வு என்ற ஏழு எழுத்தால் நாம் இணைந்து, இன்பம் என்றும் என்ற எட்டு எழுத்தால் ஒன்றுபட்டு, தாய் சேய் தகப்பன் ஒன்பது எழுத்தால் ஒன்று கலந்து, இனி பல்லாண்டு காலம் வாழ்கிற உன்னை பத்து.
சகப்பு கல்லு மூக்குத்தி சிரிக்க வந்த வான்குட்டி பக்கமுதே குங்கு போட்டு வச்சுக்கிட்டு நீ எங்கடி போற சிக்கிட்டு தலை கட்டிக்கிட்டு. பரலோக போய் நீ பேசவோ எங்கேயும் போகின்றது. இப்படி போகுது ஏன் அண்ணா பைக்கில் வரும் பொள்ளத்துக்கு அணை போட்டு விட்டி என்ன ஆயா தமிழ் என்னங்க நீ யாருக்கா?
டேய், எனக்கு மனைவியா உனக்கு மனைவி? டேய்,
எங்க அண்ணன் மாதிரி, உங்க அப்பா யாரு எங்க அப்பா மாதிரி, உங்க ஆயா யாரு எங்க ஆயா மாதிரி, உங்க தாத்தா யாரு எங்க தாத்தா மாதிரி, உங்க மொட்டாட்டி யாரு எங்க
ஆயா மாதிரி தாத்தா மாதிரி.
ஏய், சி வாழ.
டேய்,
மகாராணி மாதிரி.
அதை சொல்லு முதல்ல, தொலைச்சிருவேன். அம்மா, உங்களை எதற்காக தெரியுமா?
எதுக்காக?
நம்ம இரு செல்வங்களும் வெளிநாடு சென்றார்களவா?
ஆமா.
நம்ம பொள்ளிங்க வந்தா
ஏய்
கூட்டு சொசைட்டா நம்ம.
ஏங்க இது நம்ம கோயில், இது நம்ம ஊருன்னு சொல்றதுல.
டேய், எல்லாம் நமது என்று சொல்லலாம்.
ஆ ஆ ஆ
இது நமது வீடு, இது நமது நிலம். ஆனா மனைவி மக்களை மட்டும் என்றுதான் சொல்லுவாங்க.
ஓ நம்ம தான் சொல்லலாம். ஆ அதான் சொன்னேன் நம்மதுன்னு.
ஏய்,
என்னுடையது
சரி விடு.
நமது செல்வம் என்றால் அவள் வெளிநாடு சென்றவர்கள் வந்து கொண்டிருக்கிறாள்.
ஆமா. எப்போ?
அதற்காக வரவேற்புக்காக தான் அழைத்து வருகிறேன்.
அதுதான் கூட்டின்னு சொன்னாங்க. அதான் சொன்னாரு நான் வந்துட்டு.
டேய் டேய் டேய், டாய், நம்ம தளபதிக்கான கார்கோடகன்.
டேய் யார் ராஜா யார் அந்த வாழை பிடிச்சதா?
வாழை பிடிக்கல தலைவர.
ஐயோ ஐயோ, நாய் வாழை யாரும் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
டாய், விரைவாக செல்லும் தளபதி கார்கோடகன் சீக்கிரம் அழைத்துக் கொண்டாங்க.
ஆமா ஆயிரத்தி போங்க போங்க போ பாத்துக்கலாம் போ.
எனது சிரிப்பு எதிரிகளின் வெறுப்பு, எனது பார்வை எதிரிகளின் ரத்த வேர்வை, எனது நடை ரோஜ நடை, எனது உடல் எதிரிகளின் நடுங்கும் நடை, எனது வா எதிரிகளின் எலும்பு தோல், எனது பேச்சு எதிரிகளின் நடுங்கும் அட்டங்கள் பிண்டங்கள் அட்டமகாசு எட்டிட பிரசன் வெடுப்பேன் சொல்லுவான் குடிப்பேன். நானல்ல என் உயிரல்ல, மண்ணை வாரி இறைத்தாலும் பொன்னாக விளையக்கூடிய மங்களபுரி நாட்டை ஆண்டு வரும் மார்த்தாண்ட மன்னனுக்கு அருகாமையில்
ஒரு வழி வேடிய ஒரு இருப்பா, அடுத்த வருஷம் வந்து இரு, அவசரப்படாத.
மங்களபுரி நாட்டை ஆண்டு வரும் மார்த்தாண்ட மன்னனுக்கு அருகாமையில் முப்படை தளபதி கார்கோடகன் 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 என்று பெயர் பெற்று அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து சென்று மன்னனை சந்திப்பதற்கு முன்பாக என் அவைக்காவலருக்கு
நினைவுகள் எந்த நாடும்
நானா மறவே உன்னை நானா மறவே. வீடு என்னும் கோவில் இருக்க விளக்கு தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நாங்க தானே அண்ணன் தங்கை. எதையுமே தாங்கிடும் இதயம் வேண்டும். நானா மறவே உன்னை நானா மறவே, நானா மறவே உன்னை
பற்றாத வளர்ச்சியான உயர்ந்த பண்போடு ஒற்றுமை நிலவோடு நேர்மை என்னும் பீடத்தில் ஏறி நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் என்னுடைய தாய் தந்தையே, உடைய இரு செல்வனுடைய வணக்கம் அப்பா, வணக்கம்.
அன்பால் அமுதூட்டி தென்பால் தேர்வூட்டி வெள்ளி கிண்ண தமிழத்துவன் நிலவை காட்டி வருங்காலத்திலே வாழக்கூடிய செல்வங்களை நீங்கள் இருவர் இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று எங்கள் உளமாற வாழ்த்துகிறோம்.
வாழ்த்துங்களம்மா.
நல்லா இருடா ராஜா, நல்லா இரு மணியும்.
இதோ தளபதியா இருக்கிறார் பாரு.
தளபதியார வணங்குங்க.
என்னடா துணியா?
நல்லா வணங்குங்க.
குஞ்சு வாங்க போறான். நீ எப்படி இருக்கிறா?